Hi friends, welcome to SAI HI-TECH NURSERY GARDEN. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் பிளான்ட்ஸ் காம்போ தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு plant three fifty rupees with free ஷிப்பிங்கோட உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். பிளான்ட்டுடைய கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றது இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ரப்பர் பிளான்ட்ஸ்னு சொல்லுவோம். பிளான்ட்ஸுடைய கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிளான்ட்ஸ் வந்து நல்லாவே குவாலிட்டியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த பிளான்ட்ஸ் நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. பட் நீங்கள் மூணு பிளான்ட்டும் சேர்ந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். பாருங்கள், பிளாக் பிளாக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெரிகேட்டட் எப்படி இருக்குது பாருங்கள். அது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வெரிகேட்டட் ரப்பர் பிளான்ட்ஸ் தான். ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இந்த மூணு பிளான்ட்டும் சேர்ந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ண போகிறோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த காம்போ வந்து எங்களால் ஒரு பத்து பேருக்கு தான் தர முடியும். நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். ஸோ கால் பண்ணி எடுக்கலைன்னா கண்டிப்பாக சங்கட்டமாக இருக்கும். டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அதுக்கான ரிப்ளை பண்ணிவிடுவோம். உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஃபாலோ பண்ணுங்கள், போதுமானது. உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணி கொஷின் கேளுங்க, அதுக்கான ஆன்சர் பண்ணுவோம். பிளான்ட் எப்படி க்ரோ பண்ணணும் ஏதாவது ஐடியா தெரியலனா கூட கண்டிப்பாக அதுக்கான டீட்டெயில்ஸை நாங்கள் ஷேர் பண்ணுவோம். நம்மளுடைய நர்சரியில் indoor plants, outdoor plants, outdoor எல்லா பிளான்ட்ஸ்க்கும் வந்து தேவையான மருந்துமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான பிளான்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளுடைய நர்சரி எப்போ வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான பிளான்ஸை வாங்கி பயன்பெறலாம். Thank you.